தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னை விமான நிலையம் வந்தடைந்த மகாவிஷ்ணுவிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலோடு நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வீரகுமார், இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
ஆஸ்திரேலியாவிலிருந்து சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூரிலிருந்து சென்னை வந்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை காவல்துறையினர் தற்போது விமான நிலையத்திலேயே வைத்து விசாரித்து வருவதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இவரை இவர் தொடர்ந்து பல சர்ச்சைகளானது உருவாகி வந்த நிலையில் இவருக்கு எதிராக பல தரப்பிலிருந்தும் வாதங்கள் வந்த நிலையில் தற்போது காவல்துறையினர் விமான நிலையத்தில் உள்ளேயே வைத்து விசாரணை செய்து வருகிறார்கள். குறிப்பாக இரண்டு தரப்பிலிருந்து இவர் மீது சைதாப்பேட்டை காவல் நிலையம் மற்றும் திருவொற்றியூர் காவல் நிலையம் இரண்டு காவல் நிலையத்திலையும் புகாரானது அளிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மாணவிகள் முன்பு இழிவாக பேசிய காரணத்தினால் ஒரு புகாரும், அதே போல மாற்றுத்திறனாளிகளை இழிவாக பேசிய காரணத்தினால் மற்றொரு புகாரும் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பாக தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இவர் இன்று ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை வந்த நிலையில் தற்போது இவரை உள்ளேயே வைத்து சைதாப்பேட்டை காவல்துறையினர் ஆய்வு விசாரணை செய்து வருகிறார்கள். இங்கு சென்னை விமான நிலையம் முழுவதுமே பலத்த காவல்துறையினருடைய பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சைதாப்பேட்டை காவல்துறையினர், அசோக் நகர் காவல்துறையினர், திருவொற்றியூர் காவல்துறையினர் என கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் காவல்துறை உயர் அதிகாரிகள் தற்போது என்ன நடந்தது இது தொடர்பான விசாரணையை உள்ளேயே விசாரித்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக இந்த விசாரணையினுடைய முடிவில் இவர் சைதாப்பேட்டை காவல் நிலையத்திற்கு கைது செய்யப்படலாம் எனவும் ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூன்று நாட்களில் இந்த சம்பவத்திற்கு நடவடிக்கையானது எடுக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் அடுத்து அவர் கூறிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாகவே அவர் சென்னை வந்திருக்கிறார். அதே போலவே அவரிடம் விசாரணையானது தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இவரை கைது செய்வார்களா எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.